ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோன்னா கறி கடைக்கு வந்துக்கிறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க சாப்பிட்டு. ஏன் அப்படின்னா சம்பளம் போடுற அன்றைக்கி மட்டும்தான் இதை சாப்பிட முடியுது. சம்பளம் வேறு போட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இந்த கடைக்கு தான் வருவோம். ஸோ இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகிறோம். என் கூட பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்துக்கிறான். ஸோ ரெண்டு பேருக்கு ஒரு ரெண்டு சூப் வாங்கிட்டு வேண்டியது தான். இந்த சூப்பு சும்மா பக்காவாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பெப்பரை போட்டு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
சாப்பிட பேசலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா பெப்பரை போட்டாங்க. இப்போ நம்ம ஒரு கலக்கு கலக்குவோம். இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன சின்ன கறி போடுவாங்க. ஒன்றே ஒன்று போட்டு வச்சுக்கிறாரு. பரவாயில்ல, ஏதாச்சும் போட்டுக்கிறாரு. சரி, நம்ம அப்படியே அந்த சூப்பு கலக்கிட்டு அப்படியே குடிப்போம்.
ஆ ஆ அப்படியே குடி குடி. டேய் சுலோவாடா, அப்படி தானே அப்போ பொறுமையாக போக முடியும். வாய் கெட்டவன். மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறானே அப்படி அப்படி அது அப்படி அது ஒன்று.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பகோடா ஒன்று சொல்லியிருந்தேன், அதுவும் வந்துச்சு. இது கறி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈரலாம் கலந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன ஆகிப்போச்சுன்னா நாங்கள் மீடியமாக போட சொன்னோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப முருவலாக போட்டுக்கிறாரு.
நம்மளே காசு கொடுக்கணும்.
சரி, இந்த பகோடா நம்ம சாப்பிடுவோம். அது முன்னாடி ஒரு பகோடா எடுத்து இந்த சூப்பில் கொஞ்ச நேரம் ஊற வைப்போம். ஏன்டா இதில் ஊற வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா, இதில் போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் இருக்கும். எப்பவுமே இப்படி தான் ஒரு ரெண்டு மூணு அதில் போட்டுருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பாயா ஒன்று வாங்கிப்போம். லேட்டாக வந்ததுனால இந்த பாயாவில் பார்த்தீங்கன்னா நல்லி இல்லை. இந்த ஆறு மணிக்கு டைமெல்லாம் வந்தோம்னா நல்லியே கிடைக்காது. வந்தோம்னா ஒரு நாலு மணிக்கு அந்த மாதிரி வந்தோம்னா நல்லி கிடைக்கும். அஞ்சு மணி மேலே இல்லை ஆறு மணிக்கெல்லாம் வந்தோம்னா நல்லி கிடைக்காது. இந்த வாட்டி நல்லி மிஸ் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்னா நல்லா உட்காந்து சாப்பிடுவாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி தான்.
ஏதோ சாப்பிட்ற மாதிரி பெரிய போ எதுவுமே இல்லை அதில்.
வரேன் வர காவு கட்டி வைக்கிறோம், போடுறோம், காவல் இல்லாத எடுத்துடுறோம்.
ம்
போதுமா?
எறும்பு இல்லை, எதுவுமே கிடையாது.
அது மாவு எலும்பு சாப்பிட்டு மென்று போடு. வேணாவா?
வேணாம் வேணாம் வேணாம்.
போட்டா
ஆ போடு. வேணாண்ணா, படிக்கவே முடியாது.
இந்தா.
ம் ஓகேண்ணா.